அன்பர்களே, இன்று ஆடி கிருத்திகை. குன்றத்தூர் ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் சென்னைக்கு அருகில் உள்ளது. பல்லாவரம் மற்றும் பூந்தமல்லியிலிருந்து குன்றத்தூருக்கு நிறைய பேருந்துகள் உள்ளன. இக்கோவில் தென் தணிகை என அழைக்கப்படுகிறது. குன்று இருக்கும் ஊர் என்பதனால் குன்றத்தூர் என பெயர் பெற்றது. இங்குதான் பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் பிறந்தார். இவர் தினமும் குன்றத்தூர் முருகனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ள தலம். முருகப்பெருமான் ஆதிபராசக்தியிடமிருந்து வேல் வாங்கி அசுரனை சம்ஹாரம் செய்தார். சூரனுக்கு எதிராக போரிடும் போது ஆறு இடங்களில் தங்கினார். இவையே அறுபடை வீடுகள் எனப்படுகின்றன. முருகப்பெருமான் ஆணவ மலமாகிய சூரபத்மனை திருச்செந்தூரிலும் நீரிலும், கண்ம மலமாகிய சிங்கமுகாசுரனை திருப்பரங்குன்றத்திலும், அதாவது நிலத்திலும், மாயாமலமாகிய தாருகனை திருப்போரூர் எனப்படும் ஆகாயத்திலும் போர் புரிந்து அழித்தார். சூரனை அழித்த பாவம் தீர திருத்தணிகைக்கு செல்லும்போது சிவ வழிபாடு செய்ய எண்ணினார். திருப்போரூரிலிருந்து திருத்தணிக்கு செல்லும் வழியில் இந்த குன்றத்தூர் மலை அவரை கவர்ந்திட அங்கேயே தங்கி சிவலிங்கம் ஒன்று நிறுவி தவம் செய்தார். இதுவே இக்கோவில் உருவான வரலாறு. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் இங்கு கோவில் கட்டப்பெற்றது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை நாயக்க மன்னர்கள் மேம்படுத்தி கட்டினார்கள். அடிவார மண்டபத்துடன் கூடிய மலைக்கோவில். கீழே சரவண பொய்கை எனப்படும் குளம் உள்ளது. மேலே செல்ல எண்பத்தி நான்கு படிகள் உள்ளன. வழியில் வலம்புரி விநாயகர் கோயிலும் மலை மீது முன் மண்டபமும் உள்ளன. மூன்று நிலைகள் கொண்ட ஐம்பது அடி ராஜகோபுரம் அணி செய்த தலம் இது. கருவறையில் வள்ளி தெய்வ யானையுடன் ஸ்ரீ சுப்பிரமணியர் திருமண கோலத்தில் நின்ற கோலத்தில் வடக்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறையை சுற்றி உள் பிரகாரம் உள்ளது. தலவிருட்சம் வில்வமரம். திருச்சுற்றில் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர், பைரவர், நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, வில்வ மரத்தடி விநாயகர், நாகலிங்கேசர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. திருமண பேற்றிற்குரிய பிரார்த்தனை தலம் இது. திருமண தடை அகல மனமுருக வேண்டி அபிஷேகம் செய்து திருக்கல்யாணம் நடத்தி வேண்டினால் திருமணம் கூடி வரும். மகப்பேறு கிட்டிட அரச மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்து பலன் பெறுகிறார்கள். மகப்பேறு கிடைத்ததும் எடக்கு எடை நாணயங்கள், பழங்கள், வெல்லம், இனிப்பு பண்டங்கள் போன்றவற்றை துலாபாரமாக கொடுக்கிறார்கள். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு, சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களில் இங்கு அதிக அளவில் பக்தர்கள் வருகிறார்கள். தைப்பூசம், தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கார்த்திகை, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். வருடந்தோறும் கந்தசஷ்டி நாளில் இங்கு சிறப்பாக விழா நடைபெறும். மலையடி வாரத்தில் கந்தழீஸ்வரர் ஆலயம் சென்று அம்பிகை நகைமுகவல்லியிடம் சக்தி வேல் பெற்று வருவதால் இங்கு சிறப்பாக நடைபெறும். அடுத்த நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும். அதற்கு அடுத்த நாள் திருக்கல்யாணம் நடைபெறும். மணப்பேரும் மகப்பேரும் அருளும் மயில் வாகனனை குன்றத்தூர் ஸ்ரீ சுப்பிரமணியரை வணங்கி சுபிட்சமான வாழ்வு பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.